திருவாசகத்தில் மணிவாசகம், அதாவது சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, அகமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கள் வெல்க, புறத்தார்க்கும் செய்யோன் தன் பூங்கல்வன் கரங்குவார் உள்வாங்கிக் கொள்கை வெல்க, சிறங்குவார் ஓங்கிக்கும் சீரோன் கேள் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் புகுந்த நம் தேவன் அடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையில் நின்றதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தைவனை முழுவதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்த இது எண்ணுதற்கெட்டா இலார் கைலஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானேன் பெரும்பேர் பொல்லாவினை என் புகழுமாறொன்றி என் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தலைத்தேனும் பெருமான் மெய்யே உன் பொன்னரிகள் கண்டென்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்றும் நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஏமானனாமெலா பொய்யா எனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானும் இல்லாதேன் என்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் மலவிருதி எல்லா எனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அல் தொழுவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் என் தோம்பின் நாற்றத்தின் ஏரியாய் செய்யாய் நினையானே மாற்றம் மனம் கடி என்ற மறையோனை கறந்தபால் கண்ணலுடன் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் சிறந்த அடியார் வந்துட்டார். சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையன் தன்னை மறைந்திட மூடியமாய் இருளை அறம் பாவம் என்னும் ஒருங்கற்றால் கட்டி புறந்தோல் போத்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தென்பாகி கசிந்துள்ளோர்கும் நலம்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கயல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கடந்த அடியர்க்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கிடபீராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா முதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒலியானே நீராய் உருக்கியம்மார் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையினே ஆதியனே அந்தம் நடுவாகி எல்லானே ஈர்த்தெம்மையாட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுவாதம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வை போக்கும் பரவும் புணர்வுமலா புண்ணியனை காக்குமெம் காவலனை காண்பரிய பேருளியே அற்றின்ப வெல்லமே தாய்மிக்காய் நின்ற தோற்றச் சுழலியாய் சொல்லாத நுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவை என் சிந்தனையில் ஊற்றான உன் ஆரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைபிறவிச்சாராமே. கள்ளப்புல குரம்பை கட்டழிக்க வல்லானே நல்லிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையிற் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளின் சொல்வர் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்தப் பணிந்து. சிவபுராணம் முடிந்தது.